இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ராதிகா வீட்டில் இருந்து கிளம்பும் போது இனியா அவரை வந்து கட்டி பிடித்து அழைக்கிறார். இதன் போது உன்னுடைய அப்பாவை வந்து உன்னிடமே விட்டு செல்கிறேன் அப்படின்னு சொல்லி ராதிகா கிளம்பி செல்கிறார். அதன் பிறகு ராதிகாவை நினைத்து பாக்கியா வந்து ரூமில் இருந்து அழுகிறார். இதன் போது அங்கு வந்து செல்வி தானும் கொஞ்சமும் வந்து எதிர்பார்க்கல, இப்படியெல்லாம் வந்து ராதிகா பண்ணுவாங்கன்னு சொல்ல அவங்க தெளிவாகத்தான் முடிவு எடுத்திருக்காங்க. பொம்பளைங்களுக்கு மட்டும்தான் ஏன் இப்படி இந்த கஷ்டமெல்லாம் அப்படின்னு சொல்லி புலம்பி வந்து அழுகிறார். இன்னொரு பக்கம் ராதிகா வீட்டை விட்டு போனதை நினைத்து அழுது புலம்புகிறார் கோபி. இதற்காக வந்து இப்படி ராதிகா பண்ணினார் அப்படின்னு சொல்லி தனியாக இருந்து பேசி கொண்டிருக்கிறார். இதைத் தொடர்ந்து கமலா வீட்டுக்கு சென்ற ராதிகாவிடம் என்ன நடந்தது, மாப்பிள்ளை வரலையா அப்படின்னு சொல்லி கேட்க அதற்கு வந்து என்னிடம் இப்போது எதையும் கேட்காதீங்க என்று ராதிகா வந்து சொல்கிறார். ஆனாலும் கமலா மீண்டும் மீண்டும் கேட்க நான் அவரை அவர்களுடைய வீட்டிலேயே விட்டுட்டு வந்துட்டேன்னு சொல்ல எதுவாக இருந்தாலும் பிறகு பேசிக்கொள்ளலாம் என்று ராதிகா வந்து ரூமுக்கு செல்கிறார். இறுதியில வந்து ராதிகாவை பார்த்து விட்டு வருவதாக ஈஸ்வரியிடம் வந்து கோபி சொல்ல அவர் வந்து தடுக்க பார்க்கிறார். ஆனாலும் இப்படியே வந்து இருந்தால் எனது மண்டை வெடித்து விடும், ராதிகா எதற்காக என்னை விட்டு சென்றார் அப்படின்னு சொல்லி அதை நான் வந்து கேட்டுட்டு வாரேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி செல்கிறார் கோபி. இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.